அவளால உனக்கு அசிங்கம் வந்துருமோன்னு பயமா இருக்குன்னு அதாண்டி இப்ப நடந்துகிட்டு இருக்கு பாரு.
ஒரே லைஃப் டயத்துல எல்லாத்தையும் போட பாக்குறீங்க, கடலை கொண்டு வந்து தலைக்குள்ள வைக்கிறீங்க.
இந்த தாலிய நீ கழுத்துல வச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீ மேல மேல அசிங்கப்பட்டு தான் நிக்க போற. உன்னால நாங்களும் சேர்ந்து அசிங்கப்பட போறோம்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அந்த பையனை நீ நம்பிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
பீட்டர் அக்காக்கு நம்மள பத்தி தெரியல.
அந்த பையன் இந்த ஜென்மத்துல தெளிவான முடிவை அவனும் எடுக்க மாட்டான், உன்னையும் எடுக்க விட போறதில்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா, நான் உன்னை மீறி போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கேன்ல.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அந்த சத்தியத்தை நான் மீற மாட்டேன். உனக்கு வேற மாதிரி பயம் எல்லாம் வேண்டாம்.
இந்த பொண்ணு சொல்றது பொய், உண்மை இல்லைங்கிறவங்களாம் கை தூக்குங்க. நல்லா கை தூக்குங்க. நீ மட்டும் கை தூக்கல, நீயும் தூக்கிடு.
நீ பேசாம உள்ள வா.